கவிதைப்பார்வை ஒரு சீன கவிதை, யாங் வான் லீ அவரோட கவிதை ஒன்று இப்போது நான் வாசிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். கவிதை என்றால் என்ன? அது வெறும் வார்த்தைகளின் விவகாரம் என்று நீங்கள் சொல்வீர்களானால் ஒரு நல்ல கவிஞன் சொற்களினின்றும் விடுபட்டவனாகவே இருப்பான் என்று நான் கூறுவேன். அது வெறுமனே அர்த்தங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் என்று விளக்கம் தருவீர்களானால் அர்த்தங்களில் இருந்தும் அவ்வளவாக விலகி இருப்பவனே நல்ல கவிஞன் என்று நான் பதிலிருப்பேன். ஆனால் சொற்களும் அதன் அர்த்தங்களும் இல்லாமல் எங்கிருக்கும் கவிதை என்று நீங்கள் வினவும் பட்சத்தில் உங்களுக்கு விடை சொல்கிறேன். சொற்களினின்றும் விடுபட்ட பின்னும் அர்த்தங்களில் இருந்து விலகிய பிறகும் அங்கே இன்னும் மிஞ்சி இருப்பதே கவிதை. இது வந்து யாங்வான் லீ அப்படிங்கிறவர் சைனீஸ் கவி கவிதை. இதை மொழிபெயர்த்தவர் கா மோகனரங்கன். இப்போது நமது கவிதைகளை பற்றிய பார்வை தரவிருக்கிறார் கவிஞர் யாழிசை மணிவண்ணன். அவரை அவருடைய ஒரு கவிதையை சொல்றேன். அலங்கரிக்கும் வரை காத்திருந்து விட்டு திரையை விலக்கியதும் கண்களை மூடிக்கொள்ளும் பக்தர்கள். ஆஹ் அலங்கரிக்கும் வரை காத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆஹ் திரையை விளக்கணும்னா கண்ணை மூடிட்டு சாமின்னு வேண்டுவோம். என்னதான் அலங்கரித்தாலும் நம்ம மனசுக்குள்ளன்னு ஒரு சாமி இருக்கும், அதை தான் நம்ம வேண்டுவோம். அந்த மாதிரி தான் கவிதையும். கவிதை எழுதும்போது இந்த வார்த்தையை அப்படி போடலாமா, இந்த வார்த்தையை இப்படி போடலாமா, எப்படி அடுக்கலாம், எப்படி அலங்கரிக்கலாம் எல்லாம் யோசிச்சுட்டு போஸ்ட் போட்டதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அதை நம்ம திரும்பி பார்க்கவே கூடாது. அது வந்து வாசகனுக்கு போயிடுது அந்த கவிதை. ஆஹ் இப்போது கவிஞர் யாழிசை மணிவண்ணனை மேடை அழைக்கிறேன்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். மனிதர் போற்றும் சாமிகளில் ஒற்றை கொம்பு கணபதியை எனக்கு ரொம்ப எனக்கு பிடிக்கும். ஏனெனில் பிறந்த தெய்வம் வணங்கியபின் ஒப்புக்கொள்ளும் நாம் உடைக்க அப்படிங்கிறது ஞானபுத்தனோட ஒரு கவிதை. ஞானபுத்தன் கவிதையை பொறுத்தவரை எனக்கு ஒரு இந்த தமிழ் சினிமாவில் ஒரு டைலாக் ரொம்ப நக்கல்யா உனக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய கவிதைகளை நீங்கள் அதை பார்க்கலாம். எப்போ பார்த்தாலும் ஒரே கிண்டலும் கேலியும் பகடியுமா அந்த கவிதைகள்ல இருக்கும். உம் ரொம்ப கூறு பேசுறது. பொதுவாக இந்த இந்த மாதம் வந்து எட்டு கவிதைகள் வந்ததுன்னு நினைக்கிறேன். இதுல வந்து நிறைய அப்படின்னா ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக என்ன பார்க்குறேன் அப்படின்னா, எப்போதும் போலவே அதில் நிறைய வந்து விரைய சொற்கள் இல்லை நம்ம கவிதைகளில் இப்போ வர வர எல்லாமே எல்லாருமே வந்து தேவையான சொற்களை மட்டும் அதிகமாக பயன்படுத்துகிறோம். தேவையில்லாமல் நம்ம ரொம்ப கட்டி எழுதலை அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். என்ன குறையா அப்படி பார்க்கணும், ஒட்டு மொத்தமாக என்ன வந்து நமக்கு பத்தலை அப்படின்னா, நிறைய எல்லாருமே வந்து சோகத்தை அதிகமாக எழுதுகிறோம். சொந்த வாழ்க்கையில் உள்ள சலிப்பு விரக்தியை வந்து கவிதைகள் அதிகமாக வைக்கிறோம். கரு பற்றிய தேர்வுகள் வந்து நம்ம ரொம்ப சொதப்பி வைப்போம். அதுதான் ஒட்டு மொத்தமாக எனக்கு தோணுது இந்த கவிதையெல்லாம் படிக்கிறப்போ. இதுக்கெல்லாம் வந்து நம்ம அடுத்த மற்றவர்கள் எப்படி எழுதுறாங்க, வெளியில் எப்படி வந்து அதை வாசிச்சுட்டு நமக்கு அதுலேருந்து கிடைக்கிற ஐடியாவிலேருந்து நம்ம வந்து நல்லா எழுதலாம்னு நினைக்கிறேன். நிறைய கவிதைகளை வாசிக்கணும் அப்படிங்கிறதான் கோரிக்கை. இதுதான் ஃபஸ்ட்டு கவிதையா. ஒரு நிமிஷம்.
இந்த கவிதைக்கு வந்து தலைப்பு இல்லை, தத்துவமான நடை இருக்குது. கவிதை இன்னும் கொஞ்சம் நீட்டிக்கலாம் அப்படின்னு பார்க்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. தற்செயல்கள் அப்படிங்கிறது எழுத்துப்பிழை மாதிரி எனக்கு புரியுது. சேர்ந்தவைகளும் சேர்த்தவைகளும் அப்படி ஆரம்பிக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. வேற ஏதாவது சேர்த்து இன்னும் கொஞ்சம் என்ன சேர்ந்தவை என்ன சேர்த்தவைகள் கொஞ்சம் நம்ம என்ன வச்சுக்கலாம் அப்படின்னாலும் இது ஆரம்பிக்கிற இடத்துல எனக்கு கொஞ்சம் இடற மாதிரி இருக்குது கொஞ்சம். அது கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாம். கடமை பொதிந்த பெருங்கடல்னா கடலுக்கு என்ன கடமை இருக்குது? பாதி கவிதை தான் இருக்குது, பாதி இல்லை. கடலுக்கு என்ன கடமை இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அதில் இருக்குது. ஆமாம், இன்னும் கொஞ்சம் அந்த கவிதை.
இது ஒருவேளை உருவகமா இருந்திருக்கலாம் இல்லையா? கடமை புரிந்து பெருங்கடல்.
ம்
கடல் தான் உலகத்தை காப்பாத்துது.
கடல் காப்பாத்துவா?
ஓ, அப்படி இருக்குதா? அப்படியா?
இல்லை, அந்த கவிதை கேட்போம். அப்படி எடுத்துக்கலாம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த மாதிரி கொஞ்சம் என்ன மாதிரி ஆரம்ப கால வாசகர்களுக்கு இந்த மாதிரி கேள்வியெல்லாம் வர்றதுனால வந்து நான் கேட்குறேன். அவ்வளோதான்
நான் சொன்னதான் இருக்கேன்.
இருக்குதான், நானும் இருக்கணும்னு தான் சொன்னேன். அமர்ந்து பேணுவதும் பொங்கி அமர்வதுமா எப்படின்னு எழுதியிருக்காங்க. சரி, அடுத்த கேள்வி யாரும் தெரியல. அமர்ந்து பேணுவதும் அப்படிங்கிறதான் வந்து கடலுக்கு எந்த வகையில் அதை பொருத்திக்கலாம் அப்படின்னு வேற மாதிரி எழுதியிருக்கலாமோ அப்படின்னு தான் தோணுது எனக்கு. அது அது கடலை எழுதுன மாதிரி தெரியல. வானும் நானுமா. இந்த கவிதை நல்லா இருந்தது. என்ன அப்படின்னா, அந்த அலையை வந்து அந்த அறிவாளோட வந்து தீட்டிய பகுதியை வந்து காலில் சொருகி பாதத்தின் அடியில் வேறறுக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அந்த ஓமை கொஞ்சம் பொருந்தாத மாதிரி எனக்கு தோணுது. அலையை வந்து ஒரு நெடுவாள் அப்படின்னு சொல்றது கூட ஓகே, அறிவாள்ங்கிறது இன்னும் கொஞ்சம் பொருத்தம் இல்லாத ஒரு ஓமை மாதிரி தான் தெரியுது. இருப்பரிமாண அப்படிங்கிறதுலாம் அது இடைவெளி வரணும்னு நினைக்கிறேன். அது ஒரு இடைவெளி வரணும், வந்து ஒன்றும் ஆறாவது வார்த்தைன்னு நினைக்கிறேன்.
இந்த இடத்துல இப்ப வரக்கூடாதுன்னு இருப்பது
ஆ, வரக்கூடாது ஒன்று, அது தனியாக வரணும், தனித்தனி வார்த்தைகள் வருது. அப்புறம் வந்து இந்த அந்த கடைசி இரு பூசிய பெருங்கையில் ஊசி சிலையத்தில் கசிகிறது ஞான பேருவழி, அதை அதை அடைய தேவை இன்னும் தூய்மையான இது அப்படிங்கிறது அப்படின்னு அந்த பற்றியெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. தர்க்கங்களுக்கு உட்படும் ஒரு முடிவாக இருக்கிறது. எங்களுக்கு மத்தியில் இவ்வளவு இருக்கிறது, உண்மையில் நாங்கள் இருக்கிறோமா அப்படின்னு வானத்தையும் அவங்க எழுதுனவங்களையும் சேர்த்து வச்சு பேசுறது, வானத்தை நம்ம வானத்தோட வந்து கவிஞரை சேர்த்து வச்சு பேசுறதுன்றது எனக்கு கொஞ்சம் அதுவும் இடரலாக தான் இருக்குது. ஏன்னா அது நிலையானது, நான் நிலையற்றவர்கள்.
அப்படி கவிஞனா இருக்கிறதுனால தானே அவர் வானம் கொண்டு சேர்த்து வச்சு பேசுறாங்க. அப்படின்னு உங்களுக்கு பிடிக்கலன்னா மன்னிக்க மாட்டேன்.
இல்லை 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 பேசுங்க. நான் வந்து ஒரு லாஜிக்கு லாஜிக் பார்க்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன் கவிதைகளை. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் அதையும் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத நான் நான் அப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப வந்து அதிகப்படியான கற்பனைகளை நம்ம அதீதமாக இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன் இந்த கவிதைகளை. அவ்வளோ எதையுமே எழுத கவிதையை பொறுத்தவரையும் நமக்கு எந்த நிர்பந்தமும் கிடையாது. இப்படி தான் எழுதணும் அப்படிங்கிற எந்த வரையறையும் கிடையாது. புது கவிதை, நவீன கவிதை, நீங்கள் என்ன வேணாலும் எழுதலாம். எழுதலாங்கிறது வாசகர்களை ஈர்க்கிற மாதிரியும் இருக்கணும். ரொம்ப வந்து இது இப்படி இருக்காதே அப்படின்னு தோணாத அளவுக்கு நம்ம அதை வந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோள். போகலாம். பயணி மூன்றாவது கவிதை. இந்த ஃபர்ஸ்ட் பத்தியில் பார்த்தீங்கன்னா வெற்றிடம் கையசைக்கும் வெளியே அப்புறம் வெற்றிடம்னு போட்டுட்டாங்க. ஆனால் அந்த நாலாவது பத்தியில் பார்த்தீங்கன்னா அங்கே அவங்க இருக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. உலர்ந்த உதடுகள், இதில் ரெண்டு வார்த்தை அதிகமாக தெரியுது எனக்கு. இந்த உலர்ந்த உதடுகள், உதடுகள் நொடுங்கி அப்படின்னு போட்டாலே அது போதும். உலர்ந்த அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துருக்காங்க, சேர்த்துக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனால் அது கொஞ்சம் கூடுதலாக அந்த வார்த்தையை வரியை நீட்டி நீட்டிக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுது. சிதற அப்படிங்கிற இடத்துல ஒரு எழுத்துக்கள் இருக்குது. அந்த எழுத்துக்களை கூட நம்ம பார்த்துக்கலாம். மற்றபடி நல்ல கவிதை தான். நிறுத்தங்கள் தேவை அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த கவிதைக்கு. ஆரம்பித்த இடத்துலேருந்து கடைசியில் தான் போய் அந்த கவிதை முடியுது. எங்கேயுமே வந்து அவங்க அந்த கவிதையை நிறுத்தவே இல்லை. வாசிக்கிறப்ப அது கொஞ்சம் அயற்சியை தர்ற விஷயமா இருக்கும். கொஞ்சம் இடையில வாசகர்களுக்கு ஒரு இடைவெளி விட்டிங்கன்னா மூச்சு வாங்கிக்குவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். புறவயமான கருத்துக்கள் கரு வந்து மனசுல நிற்கும் எப்போவுமே ஒரு கவிதைக்கு. ரொம்பவுமே அகவயமாகவே நம்ம ஒரு கவிதையை கட்டமைக்க வேண்டியதில்லை. மற்றபடி கட்டமைப்பு ஸ்ட்ரக்சராக அது நல்லா இருக்குது. எங்கேயும் ரொம்ப இதாக இல்லை.
ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் எடுத்து அப்புறம் எல்லாமே அப்படியே கண்டினியூவாக போகிற மாதிரி இருக்கும்.
ஆமாம், எங்கேயுமே அது நிறுத்தலை. எல்லாமே வந்து ஒரே பயணமாக போயிட்டு இருக்குது. அதெல்லாம் பயணிக்கு பேர் வச்சு நான் நினைக்கிறேன். சரி, ஓகே. அடுத்தது நானாக நான் சருகுகளையும் காகிதங்களையும் அடுத்து செல்லும் மகா சூறாவளி. சருகு காகிதம்ன்றது வந்து சாதாரண காற்றிலே பறக்கக்கூடியது. அதை வந்து நீங்கள் மகா சூறாவளி, அதுக்கு இன்னும் கொஞ்சம் கனமான பொருள் ஏதாவது சொல்லியிருக்கலாம். அப்புறம் வந்து அதில் உருவ பொம்மை அப்படி கனவுங்கிற மாதிரி கவிதை இருக்குது. ஒரு உருவ பொம்மை அடிச்சு போது சொல்லிட்டு கடைசியில் என்ன பண்ணுறாங்கன்னா என்னதான் வந்து நான் மட்டும் தான் எழுதி வச்சிருக்கேன் கருவேல மரத்தோட முள்ளில் அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி போகுது. அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் சிக்கல் இருக்குன்னு நினைக்கிறேன். முதல்ல வந்து பொம்மையாக இருக்கிறது, அப்புறம் வந்து அவங்கள மாறி அவங்கள அவங்கள சொல்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. இது ஒரு இதில் ஒரு பாணி என்னன்னா, நீங்கள் கனவாக எழுதுறப்போ கனவை பற்றி ஒரு கவிதை எழுதலாம் அதிகமாக. இது இந்த மாதிரி கவிதையெல்லாம் வந்து ஏதோ ஒன்று சொல்லிட்டு அது என் கனவு கண்டேன் அப்படின்னு முடிச்சுக்கிறது அது ஒரு தந்திரமான போக்கு. எல்லா கவிதையிலையும் அதெல்லாம் செய்ய முடியாது. தொடர்ந்து அடுத்தடுத்து எழுதுறப்போ நீங்கள் வேற எதாவது தான் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அடுத்து வந்து குருடன் சிறு விளக்கு பகல் வெளிச்சமும் ஒன்றுதானே. விளக்கு கிடையாது, அதுவுமே வெளிச்சம் ஏதாவது ஒளி நீங்கள் சொல்றது அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும். விளக்கு வந்து தெரியாத விளக்கும் விளக்கு தான் இல்லையா? வெளிச்சத்தோட நீங்கள் ஒப்பிடும்போது அதை அப்படி சொல்லலாம். அப்புறம் வந்து
மேபி எழுத்தும் எதை தேடுவது விரும்பி நாளும்
ஆமாம், நான் அதிகமாக சொல்றதுல தான் எழுத்துப்பிழை, ஏன்னா எனக்கு ரொம்ப தெரியாது, அது ஒன்று இருக்குது.
எனக்கு தெரியாது,
இந்த
முயற்சி படிச்சவங்களுக்கு தெரியாது.
தேடுங்க.
இல்லைன்னா அந்த கவிதை முடியல, லேட் ஆயிடுச்சா? நான் முடிச்சிடும். ஆமாம், அந்த விரும்பினாலும் அப்படிங்கிறதும் எழுத்துப்பிழையாக தான் இருந்தது எனக்கு. அந்த அதையும் கொஞ்சம் பார்த்துக்கணும், அது கரெக்டானு தெரியலை. இதுலையும் தத்துவார்த்தமான பார்வை இருக்குது. இதில் வந்து ஆரம்பத்தில் ஆரம்பம் ஆரம்பத்தில் எழுதுறவங்க இந்த மாதிரியான பிரச்சனை வரும். இவங்க வந்து தொடர்ந்து எழுதுறப்போ வாசிக்கிறப்போ அந்த பயிற்சி பண்ணிட்டே வர்றப்போ நல்ல கவிதை கிடைக்கிற நிறைய வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான் அந்த கவிதையில. அடுத்து இதெல்லாமே வந்து தமிழுக்காக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தாய் தமிழ் மடியிலே முகம் புதைத்தாலும் உருவலாய் சிரிக்கவும் அப்படின்னு அந்த கவிதை போ அப்படின்னு முடியுது. இது முழுசா முடிஞ்ச மாதிரியும் தெரியல. இதுலையுமே வந்து கருவில் கவனம் செலுத்திடலாம் அப்படிங்கிற அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கவிதை கொஞ்சம் சோகம் இல்லாமல் இருக்குது. இந்த ஒரு கவிதை தான் கொஞ்சம் சோகம் இல்லாமல் இருக்குது. அதுல இந்த கடைசி பகுதியில் பார்த்தீங்கன்னா இருத்தலியல் பேசணும் அப்படின்லாம் இருக்காங்க. இருத்தலியல் அப்படிங்கிறது ஒரு தியரி, அதெல்லாம் வந்து கவிதைக்கு வைக்கிறது ஆரோக்கியமான போக்கு, அதெல்லாம் பாராட்டக்கூடியது. இந்த மாதிரி புதுமையான முயற்சிகள் வந்து கவிதைகளை செய்யணும் அப்படின்னு நான் கேட்கிறேன். அப்புறம் வந்து இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா திரும்ப திரும்ப அந்த நான்கு காட்டுங்கிறதெல்லாம் அந்த வார்த்தை வந்துட்டே இருக்கிறது வந்து வாசிக்கும் போது நமக்கு கொஞ்சம் அதை ஈர்ப்பை வாசிக்க முடியாது. அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சி எழுதிக்கலாம் அப்படின்னு தோணுது.
பயணிக்கிறேன்ல அப்படியே முடிச்சாலே போதும். நான்
ஆ அதான் அதான் நான் சொல்றேன்.
காட்டாத.
நேரம் ஆயிடுச்சு, ரொம்ப கம்மியாகவே சொல்லிடுவாங்க. அடுத்த கடைசி தான் எட்டாவது என்ன சொல்றதுன்னா, நல்ல முயற்சி இந்த கதை. இந்த கவிதை என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து தேவைகளுக்கு பொய்களை போகணும் அப்படிங்கிற இடத்துல ஒரு சாமானியனா தான் இருக்கிறாரு. அடுத்தடுத்த இடத்துல ரொம்ப நல்லவனா போற மாதிரி, ரொம்ப ரொம்ப நல்லவன் போற மாதிரி தான் அந்த அந்த வார்த்தை போகுது. கவிதையா இது கவிதையா பார்க்க நல்ல முயற்சி, நல்லா இருக்குது. ஆனா இன்னுமே அந்த கவிதையை வந்து மேம்படுத்தலாம் அப்படிங்கிறதான். இந்த டாஸ்மாக் அதை மாற்றிடலாம், அந்த அறவமா அறவாரமற்ற அப்படிங்கிறது ஒரு எடுத்துக்கொள்ளையான சொல்லா இல்லை. அந்த மாதிரி எல்லாம் சில சிக்கல்கள் இருக்குது. மற்றபடி மற்றபடி நல்ல கவிதை தான், நல்ல முயற்சி தான். இதை நம்ம நீட்டிச்சு இன்னும் நல்லா எழுதலாம்னு தோணுச்சு. இந்த கவிதை ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஏன் மாதிரி.
Thanks sir. அவ்வளோதான். என்ன நான் இப்போ நானே இப்போ தான் படிக்கிறேன் படிக்கிறேன். எல்லாருமே வந்து தன்னோட தன்னை தேடுவதை தான் இந்த மாதம் தலைப்பாக எடுத்துருக்காங்க. அந்த தலைப்பை அமைஞ்சனால தான் அந்த கவிதை எனக்கே திருப்தியாக இல்லாமல் இருக்கு. கடைசி இரண்டு மாதம் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. என்னொரு நான் நான் தொலைத்து விட்ட நான் என்ன தொலைந்து போன நான் இப்படி தான் அந்த சொத்துக்குள்ளேயே தான் அந்த கவிதைகள்லாம் சுற்றிக்கிட்டே இருக்கு. அதுதான் இந்த கொஞ்சம் நல்லா வரல அப்படின்னு தோணுச்சு கவிதை. மற்றபடி கடைசி இரண்டு மாதம் ரொம்ப நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுவும் வாழ் வாழ்வு பற்றிய தன் தன்னோட சொந்த வாழ்க்கையை பற்றிய கவிதைகள் தான் எனக்கு சொல்லியிருக்கிறதுனால அதுக்கு வெளியில நம்ம எழுதணும் அப்படிங்கிறதான் என்னோட வேண்டுகோளாக இருக்கு. நான் ரொம்ப அதிகமாக பேசுறேன்.
மிக்க நன்றி.